அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரிகளே, நான் Musthakeem மௌலவி, தற்பொழுது மலேசியாவிலிருந்து. அதாவது என்னுடைய யூடியூப் தளத்தை இதுவரையில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள், லைக் பண்ணாதவர்கள் லைக் பண்ணுங்கள். அதே போல் கொன்மௌன் பண்ணக்கூடியவர்கள் நல்ல கமெண்ட்களை பதிவிடுங்கள். ஏனென்றால் பேசக்கூடிய, அதாவது நான் போடக்கூடிய காணொளிகள் உங்களை வந்தடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனை கிளிக் செய்தால்தான் நான் போடக்கூடிய, அதாவது கஷ்டப்பட்டு மிகவும் சிரமப்பட்டு பல விடயங்களை தேடி ஆராய்ச்சி செய்துதான் இந்த காணொளிகளை நான் பதிவிடுகின்றேன். அதனால் என்னுடைய காணொளியை பார்க்கக்கூடிய சகோதர நெஞ்சங்கள் கட்டாயமாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு என்னுடைய காணொளிகளை பார்வையிடுங்கள். இன்று நான் பேசக்கூடிய விடயம், அதாவது எங்கள் அனைவருக்கும் தெரியும், எங்களுடைய நாட்டில் நடைபெற்ற, அதாவது ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றது. அந்த தேர்தலில் அதாவது ஒரு புதுமுகம் ஜனாதிபதியாக நாட்டினுடைய அதிபராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அவரை பற்றி கொஞ்சம் பேசலாம் என்றுதான் நான் நினைக்கின்றேன். அதாவது இருபத்தி ஓராம் திகதி ஒன்பதாம் ஆண்டு இருபத் ஒன்பதாம் மாதம் இருபத்தி நாலாம் ஆண்டு ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல், அதாவது சென்ற இந்த மாதம் இருபத்தி ஓராம் தேதி நடைபெற்றது. அந்த தேர்தலில் முப்பத்தி ரெண்டு வேட்பாளர்கள் போட்டியிட்டு அந்த முப்பத்தி ரெண்டு வேட்பாளர்களுக்கு முன்னே மூன்று பேருக்குத்தான் மும்முனை போட்டி நடைபெறும் என்ற கருத்து கணிப்பு நடைபெற்றது. அதாவது Anura kumara disanayaka, அதாவது தற்போது ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட Anura kumara disanayaka அவர்களுக்கும், எதிர்க்கட்சி தலைவராக இப்போதும் இருக்க போகின்ற இருந்த முன்னால் இருந்த சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கும், அதே போன்று ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கும் தான் மும்முனை போட்டி நடைபெறும் என்று கருத்து கணிப்புகள் சொல்லப்பட்டது. ஆனால் நாங்கள்தான் நாட்டை ஆளக்கூடியவர்கள் என்று சொன்ன பல வருடங்கள் ஜனாதிபதியாக, அதாவது தொடர்ந்து இரண்டு முறை ஜனாதிபதியாக இருந்து அதற்கு பின்னால் அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவர் ஜனாதிபதியாக இருந்து துரத்தப்பட்ட அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்த நாமல் ராஜபக்ச அவர்கள் நாலாவது இடத்து, அதாவது இவர்களுக்கு இவரோடு யாருக்கும் போட்டியிலே இவர் தோற்கக்கூடியவர் தான் என்று மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். அந்த அளவுக்கு மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர் தான் இந்த நாமல் ராஜபக்சவும் அதே போன்று ராஜபக்சவுடைய குடும்பமும். அன்புக்குரிய சகோதரிகளே, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற அதாவது ஜனாதிபதி தேர்தலில் அறுபத்தி ஐந்து லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற்ற கோட்டா பெற்று கோட்டாபே ராஜபக்ச ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார். அதாவது என்றும் இல்லாத அளவு அறுபத்தி ஒன்பது லட்சமான வாக்குகளை அதிகப்படியான வாக்குகளை பெற்று ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட ஒருவர்தான் இந்த கோட்டாபே ராஜபக்ச. பின்னால் அறுபத்தி ஒன்பது லட்சம் வாக்குகளை பெற்றும் கூட அவருக்கு ஒரு மூணு ஒரு ஐந்து வருடம் அந்த ஜனாதிபதியாக அவருடைய பதவியை வகிக்க முடியாமல் என்ன செய்தார்கள், மக்கள் அவர்களை வாக்களித்த மக்களை அவர்களை கோட்டா கோஹோம் என்ற எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் பின் he has says chased home by protesters, அதாவது அவர் மக்களால் வீட்டுக்கு துரத்தப்பட்டு விட்டார். மக்களால் துரத்தப்பட்ட ஒரு ஜனாதிபதி என்ற அதாவது பொன்னெழுத்துக்களாலும் சிறு பிள்ளைகளுக்கும் தெரியும், மக்களால் துரத்தப்பட்ட இலங்கையில் மக்களால் துரத்தப்பட்ட வீட்டுக்கு துரத்தப்பட்ட ஜனாதிபதி யார் என்று கேட்டால் கோட்டாபே ராஜபக்சே என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு அவர்களை அவர்கள் இழிவாக்கப்பட்டு விட்டார்கள். வாக்குகள் கொடுத்தவர்களே, அதாவது அவருடைய வாக்குகளை கொடுத்தவர்களே அவர்களே அவர்களை வீட்டுக்கு அனுப்பி வைத்து விட்டார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எந்த அளவுக்கு அதிகாரத்தை பாவித்தார்கள் என்றால் அவர்களுக்கு எதிராக ஒன்றும் பேச முடியாது. அவர்களுக்கு எதிராக ஏதாவது பேசினால் உடனே அவர்கள் என்ன செய்வார்கள், சிறையில் அடைக்கப்படுவார்கள். அந்த அளவுதான் எல்லோ முழு மக்களுடைய வாயையும் கட்டி வைத்து விட்டார்கள். அந்த அளவுக்கு கொடூரமான ஆட்சி செய்தவர்கள்தான் அந்த கோட்டாபே ராஜபக்ச, அந்த மஹிந்த ராஜபக்சவுடைய குடும்ப ஆட்சியாக இருந்து கொண்டிருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஒன்பது அதாவது இருபத்தி ஒன்றில் நடைபெற்ற தேர்தலில் அவர்களுக்கு ஆரம்பத்திலே தெரிந்துவிட்டது, எங்களுக்கு தோல்வி, எங்களுடைய வேட்பாளர் நாமல் ராஜபக்ச அதிகாரத்தை கைப்பற்ற மாட்டார், இவருக்கு மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என்று அவர்களுக்கே தெரிந்து என்ன செய்தார்கள், பெசில் ராஜபக்ச அவர்களும் கோட்டாபே ராஜபக்ச அவர்களும் நாமளுடைய மனைவி பிள்ளைகள், நாமளுடைய மனைவியின் பெற்றோர், அதே போன்று இத்தாகந்த சத்தாதிச தேரர் அவர்கள் அனைவர்களும் எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் வருவதற்கு முன்னாலே நாட்டை விட்டு வெளியேறி விட்டார்கள். இப்போது நான் பேசக்கூடிய விடயம் என்ற என்னவென்றால், யார் இந்த அனுரகுமார திசாநாயக்க, ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க என்பவர் யார்? அவருக்கு ஒரு ஷோர்ட் ஃபார்ம் என்று ஒன்று இருக்கின்றது, ஏகேடி என்று சொல்வார்கள். அதாவது அவருடைய முழு பெயரையும் சுருக்கி ஏகேடி, அனுர குமார திசாநாயக்க என்பதற்குத்தான் ஏகேடி என்று ஷோர்ட் ஃபார்மை பாவிக்கின்றார்கள்.
இவர் அனுராதபுரம் மாவட்டத்தில் தமுத்தேகமை என்ற கிராமத்தில் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்த ஒரு புரட்சிகர நாயகன்தான் இந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்கள். சென்ற ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு, அதாவது கொழும்பு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு என்ன செய்தார்? நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டார். செப்டம்பர், அதாவது ரெண்டாயிரமாம் ஆண்டு செப்டம்பர் முதல் முதன் முதலாக, நான் நினைக்கின்ற முதலாவதாக என்று அனுரகுமார திசாநாயக் அவர்கள் தேசிய பட்டியல் மூலமாக ஜேவிபியுடைய பிரவேசம் ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஐந்து வரை சந்திரிகா அம்மையாருடைய காலத்தில் விவசாயம், கால்நடை, நிலம், நீர்ப்பாசன அமைச்சராகும். ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினெட்டு வரை எதிர்க்கட்சியின் தலைமை கொறடாவாகவும் செயல்பட்டவர்தான் இந்த அனுரகுமார திசாநாயக் அவர்கள். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ரெண்டாம் மாதம் ரெண்டாம் தேதி நடைபெற்ற கட்சியின் மாநாட்டில் ஜேவிபியின் தலைவராக தெரிவு செய்யப்படுகின்றார். இவருடைய முழு பேர் திசாநாயக்க முதியன்சலாகே அனுரகுமார திசாநாயக்க. இவருடைய பிறப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு பதினோராம் மாதம் இருபத்தி நாலாம் ஆண்டு அனுராதபுர தமுத்தேகம கிராமத்தில் பிறந்தவர். அவர் தன் அவருடைய தந்தை தற்போதைய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க அவருடைய தந்தை ஒரு கூலி தொழிலாளி. இந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தமுத்தேகமையில் அமைந்துள்ள காமினி மகாவித்யாலயத்தில் கல்வி கற்று, அதற்கு பின்னால் தமுத்தேகமை சென்ட்ரல் காலேஜிலும் கல்வி கற்று முதலாவது பல்கலைக்கழக மாணவராக பல்கலைக்கழக பல்கலைக்கழக பிரவேசத்தை அடைகின்றார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பொது தேர்தலில் அவர் பெற்ற வாக்குகள் மூன்று தசம் ஒன்று ஆறு தான். மூன்று வெறும் மூன்று தசம் ஒன்று ஆறு. எப்பொழுது? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. மிக அதாவது கூடிய காலம் அல்ல, குறுகிய காலம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு எவ்வளோ கெப் இருக்கின்றது, மிகவும் குறைந்த காலம். பாருங்கள் அவருடைய முன்னேற்றத்தை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பொது தேர்தலில் மூன்று தசம் ஒன்று ஆறு வாக்கு வீதம்தான் அவருடைய வாக்குகள். நாலு ஐந்து வருடத்துக்குள்ளால் எப்படி ஐம்பத்தி ஏழு லட்சத்தி நாற்பதினாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்பது வாக்கு வங்கிகளை பெற அவரால் முடிந்தது? அன்புக்குரியவர்களே, அவருடைய கட்சியில் வெறும் மூன்றே மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள், அவரோடு சேர்ந்து மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள், இப்போ மூன்று பார்லிமெண்ட் மெம்பர்ஸ், அதாவது ஹிருணி அமரசூரி என்ற பெண்மணியும், அதே போன்று விஜித ஹேரத்தும், அதே போன்று ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட அனுரகுமார திசாநாயக் அவர்களும் தான் அவருடைய கட்சியில் மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள். இந்த மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக்கொண்டு எவ்வளவு முன்னேற்றத்தை இவர்கள் அடைந்திருக்கின்றார்கள், மக்களுக்கு மத்தியிலே அவர்கள் எவ்வாறு உள்வாங்கப்பட்டிருக்கின்றார்கள், மக்களுடைய மனதிலே எவ்வாறு அவர்கள் உள்வாங்கப்பட்டிருக்கின்றார்கள். முஸ்லீம், சிங்கள சிங்களவர்கள், முஸ்லீம்கள், தமிழர்கள், கிறிஸ்தவர்கள் எல்லோரும் சேர்ந்து அவரை ஜனாதிபதியாக தெரிவு செய்ய வேண்டும் என்ற முடிவெடுத்து அதிகமானவர்கள் அவர்கள் அந்த அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். ஆனால் அவருடைய நிலைப்பாடு என்னவென்றால், அவர் நாட்டை நல்ல முறையில் கொண்டு செல்வார் என்பதற்காக வேண்டித்தான், அவர் ஒரு இனத்துவேஷம் இல்லாதவர் என்று நினைத்துத்தான் அவருக்கு மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். அதிகமான பெருவாரியான முஸ்லீம்கள், முஸ்லீம் வாலிபர்கள் அவருக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். அவருக்கு அதிகமான முஸ்லீம்கள், தமிழர்கள், அதாவது முஸ்லீம்கள் நோன்பு பிடித்து கூட அவருடைய வெற்றிக்காக நோன்பு கூட பிடித்திருக்கின்றார்கள். නයම නවයවනි ජනාධිපති එක්සලන්සි අනුර කුමාර දිසානායක මැතිතුමනි, ඔබට මගේ සන්තෝෂය මං පළ කරනවා. ඔබ නවයවනි ජනාධිපති තරඟයට තරඟ කරලා ඔබතුමා තේරී පත්වෙච්ච එකට මට බොහොම සතුටක් ලැබෙනවා. අයි මමත් අනුරාධපුර ඩිස්ට්‍රික්ට් එකේ ඉන්න එකනා, ඔබත් අනුරාධපුර ඩිස්ට්‍රික්ට් එකේ ඉන්න එකනා. ඒ නිසා මට සන්තෝෂයි ඔයා ජනාධිපති ධූරයට පත්වෙච්ච එක. ඒ නිසා අපේ එක්සලන්සි ජනාධිපතිතුමනි, ඔයා රටේ හොඳටම කරා නම් අපිට සන්තෝෂයි. අපි හොඳටම රටේ හොඳටම ගෙනියන්න ඕනයි. රට හොඳටම වැටිලා තියෙනවා. ඒ වැටිච්ච රටේක ඔයා ගොඩනගන්න ඕනයි. ගොඩ කරලා පොදු ජනතාවට සේවයක් කරනවා කරයි කියලා මුළු මහත් ජනතාව බලාපොරොත්තුවෙන් ඉන්නවා. அதனால் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் எல்லோரும் எதிர்பார்ப்போம், பொறுமையோடு இருப்போம். இந்த ஜனாதிபதி புதிதாக தெரிவு செய்யப்பட்டவர், அதாவது அனுரகுமார திசாநாயக் அவர்கள் நாட்டை இன்ஷா அல்லாஹ் நல்ல முறையில் கொண்டு செல்வார் என்று நாங்கள் எல்லோரும் எதிர்பார்த்து அவருக்குரிய சந்தர்ப்பத்தை நாங்கள் வழங்குவோம், வழங்கி எதிர்பார்த்து கொண்டிருப்போம். எனவே இவர் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தோரும் ஒருவர். ஏழைகளுடைய கஷ்டம் அவருக்கு தெரியும், மக்களுடைய கஷ்டம் அவருக்கு தெரியும்.
அவர் கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கின்றார் என்று தெரியும். நான் ஒழுங்கான முறையில் இந்த வேலையை, அதாவது இந்த பொறுப்பை செய்யாவிட்டால் கோட்டாபே ராஜபக்சவுக்கு என்ன நடந்ததோ அதே போன்றுதான் எனக்கு நடக்கும் என்று அவருக்கு தெரியும். அதனால் இன்ஷா அல்லாஹ் அவர் செய்வதற்கு முயற்சி செய்வார். ஒழுங்கு நாட்டை ஒழுங்கான முறையில் கொண்டு போவதற்கு மு முயற்சி செய்வார். எனவே பொறுத்திருந்து எல்லோரும் அமைதியாக பொறுத்திருந்து பார்ப்போம், நாட்டை நல்ல முறையில் கொண்டு போகின்றாரா என்று சொல்லி என்னுடைய இந்த சிறிய பேச்சை நான் முடிக்கின்றேன்.